அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம். ம்
பதிமூணாவது பாடலில் வந்து கட்டானை மேலேறி கடைத்தெருவே போகையிலே, காட்டானை காட்டானை மேலேறி
கட்டானை இல்லை, காட்டானை மேலேறி கடத்தெருவே போகையிலே நாட்டார் நம்மை பார்த்து நகை புரிவதென்றோ.
நாட்டார் நம்மை
நாட்டார் நம்மை பார்த்து நகை புரிந்தாலும் காட்டானை மேலேறி என் கண்ணம்மா கண்குளிர காண்பேனே அப்படின்பார்.
பார்த்தாலும்
இப்போ நீ போகிற ரோட்டில் போயிட்டு ஆ ஊன்ற உன்னை பார்த்த உடனே எல்லாம் பயப்படுறான். ரோட்டில் கடையில் இருக்கிறவன், வீட்டில் இருக்கிறவன், ரோட்டில் இருக்கிறவன் எல்லாம். ஆனால் என்னை பார்த்தா யாருன்னா பயப்படுவானா? அது ஏதோ ஒரு சன்னியாசி போதுறான்னுவான் இல்லை. ஆனால் இவ்வளோ மரட்டு மரட்டின நீ செத்த உடனே காட்டான ஊ மேலே ஏறிக்கணும் போகுமா? காட்டானா யமனுடைய எருமை ஊ மேலே ஏறிக்கணும், நீ அத்தை சுமந்துக்கணும் போவியான். ஆனால் என்னை ஊரில் யாருமே மதிக்கலை, மதிக்கலைன்னாங்களும் நான் செத்தேன்னா காட்டான மேலே ஏறிக்கணும், நான் கண்குளிர இந்த உலகத்தை பார்த்துன்னு போவேண்டான்றாரு.
சம்பா அரிசியடி சாதம் சமைத்திருக்க உண்பாய் என்று நீ சொல்லி உழக்குழத்து நெய் வாய்த்து முத்துப்போல் அன்னமிட்டு முப்பழமும் சர்க்கரையிட்டு தித்திக்கும் தெல்லமுதம் என் கண்ணம்மா தின்று இலை களைப்பாரேனோ.
களைப்பாரேனோ அப்படின்றாரு. இப்போ நான் இங்கே வந்து எல்லாருக்கும் உபதேசம் கொடுத்துன்னுக்கிறேன். ஆனால் அந்த உபதேசம் எப்படிப்பட்டதுன்னா, முத்து போல அன்னம் சமைக்கணும்.
அந்த சமைக்கிறதுக்கு சொல்லி கொடுத்துன்னுக்குறேன். ஆனால் இவங்க அதில் ச போகிறதே இல்லை. ஆனால் அது ஒரு வெறும் சமையலோடு நிற்கல. அது அதில் நெய் ஊற்றி அதில் அஞ்சு விதமான சுவையும் கலந்து அம்பாளுக்கு ஊட்டுறேன். இதுதான் ரெண்டாவது பாடம். இந்த அம்பாளுக்கு ஊட்டும் போது அந்த அம்பாள் வந்து அதை திகட்டாமல் தின்னணும். தின்னுட்டு களைப்பாருனாங்கன்னா சும்மா இருப்பாங்களா? என்னை ஆதரிச்சிருவாங்க. அதுக்காக அவர் பதப்பட்டுட்டேன்றாரு. அம்பாள் வந்து சாப்பிட்ற அளவுக்கு நான் பதப்பட்டு இருக்கிறேன், அம்பாள் சாப்பிட்டாலும் என்னை விட மாட்டான், நான் அம்பாளோட கலந்துடுவேன் அப்படின்றார். அதனால சொல்கிறாரு, முத்து போல் அன்னமிட்டு முப்பழமும் சர்க்கரையும் தித்திக்கும் தென்னமுதே தின்று களைப்பாரேனோ அப்படின்றார்.
வாழைப்பழம் தின்றால் வாய் நோகும் என்று சொல்லி தாழைப்பழம் தின்று சாகாத சா தாழைப்பழத்தை விட்டு சாகாமோர் சாகுதல்லோ வாழைப்பழம்
சாவு எனக்கு வந்ததடி. சாக வல்ல வாழை வாய் நோகு வாய் நோவு எடுத்தாலும் வாழைப்பழத்தை தின்று வாழ்ந்திருந்தால் ஆகாதோ அப்படின்றாரு.
என் கண்ணம்.
இப்போது இதில் என்ன சொல்கிறாரு? வாழைப்பழம் தாழைப்பழம்ன்றாரு. அது என்ன வாழைப்பழம் தாழைப்பழம்? வாழைப்பழம் சாப்பிட்டா வாய் நோவுன்னா அவன் எவ்வளோ பெரிய சோம்பேறியாக இருப்பான் இல்லை? இப்போ நம்மக்கிட்ட அது மாதிரி சோம்பேறிகள் அதிகம். ஏன்னா வாழைப்பழம்ன்றது யோகம், தாழைப்பழம்ன்றது பக்தி. அந்த தாழைப்பழத்தை சாப்பிட்டா செய்தாக்கா சாவு வந்துடுதான். அப்போ நான் சாகாமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும்னா, வாய் நோவு எடுத்தாலும் பரவாயில்ல, நான் வாழைப்பழத்தையே சாப்பிட்டுட்டு வாழ்ந்துக்கின்னு இருந்தால் ஆகாதோ அப்படின்றாரு. அந்த வாழறதுக்கு தான் வழி சொல்லி கொடுத்துன்னுக்கிற இவன். ஆனால் இவன் என்ன பண்ணுறான், நான் தாழைப்பழத்தை சாப்பிட்றேன், நான் செத்தா கூட பரவாயில்லன்னு சாப்பிட்டோங்கிறான். நம்ம சைடு இருங்கோ, நம்ம என்ன பண்ண முடியும்? ம் அப்புறம்
அப்புறம் பத்தாவது பாடல் ஐயா.
சரி, சந்தோஷம்.
பையூரிலே பிறந்து
பாழூரில் வளர்ந்து மெய்யூர் போவதற்கு வீடேறினேன்
பாலூரிலே வளர்ந்து மெய்யூரில் போவதற்கு வேதாந்த வீடறியேன். என் மெய்யூரில் போவதற்கு வேதாந்த வீடறிந்தால் பையூரும் மெய்யூரும் என் கண்ணம்மா பாழாய் முடியாகும் முடியாகும்.
முடியாதோ. அப்போது உண்மையான ஊருக்கு போகிறதுக்கு நான் வழி தேடுறேன். ஆனால் நான் இருந்தது பையூர், தாயினுடைய கர்ப்பத்தை ஊரில் இரு போகிற இரு உருவானேன். ஆனால் இந்த உலகம்ன்ற ஊரில் பிறந்து வளர்ந்துக்கினுக்கிறேன். ஆனால் தாய் கர்ப்பமும் போய் இந்த உலகமும் போய் உண்மையான உலகம் ஒன்று இருக்குது. நான் அங்கே போகிறதுக்கு வழி தேடுறேன். ஆனால் எனக்கு இப்போ வழி தெரியல. வழி தெரிஞ்சு நான் அந்த உண்மையான ஊருக்கு போயிட்டேன்னா பையூரும் பாழாக போயிடும், பாழூரும் பாழாக போயிடும், இந்த உலகமும் பாழாக போயிடும், தாய் கர்ப்பமும் பாழாக போயிடும். இனிமேல் நான் இன்னொரு கர்ப்பத்தில் போற மாட்டேன் அப்படின்றாருமா.
மாமன் மகளடியோ மச்சினியோ நான் அறியேன் காமன் கணையென காலான் வீடு தேடி மாமன் மகளாகி மச்சினியும் நீ ஆனால் காமன் கணையெல்லாம் என் கண்ணம்மா கண்விழிக்க வேணாவும் வேணாகவும்.
ம் ம் ம்
இல்ல மாமன் மகன் அடியோ அப்படின்னா என்னையா யார சொல்றார் அவர் மாமன் மகளடி?
மூல மூலாதாரத்தில் இருக்கிற அம்பால நீ எனக்கு மாமா பொண்ணா இல்லை என் மாமா பொண்ணுக்கு மச்சின்ச்சியா எனக்கு தெரியாது, ஆனால் காமன்ற ஒரு நோய் என்னை வந்து கொல்லுது. இந்த காம நோய் கொல்லாமல் இருக்கணும்னா நீ மாமன் மச்சினியாகவும் இருக்கக்கூடாது, ம மாமன் மகளாகவும் இருக்கக்கூடாது, தாயாக மாறிடணுன்றாருமாங்க. தாயாக மாறிட்டா அந்த காமன்ற நோய் இல்லை எனக்கு அப்படின்னு சொல்கிறார்.
ஐயா சிவமா வந்திருக்காருன்னு சொன்னீங்கன்னா
ஆமாம்,
ஐயாவை சில பேர் பார்க்க முடியல பார்க்க முடியல சில பேர் என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு வந்து ஐயா சிவனா தெரியுது, நீங்க முருகரா வந்திருக்கா மாதிரி இருக்குண்ணா.
இதெல்லாம் தப்புமா. இங்கே இருக்கக்கூடிய எல்லாரும் சிவன் தான்.
இல்லைண்ணா,
ஆனால் உணர்ந்தவங்களுக்கு தெரியும், உணர்ந்தவங்களுக்கு தெரியாது. ஆனால் உணராம போனாலும் அவங்க சிவன் தான்.
அதான் அதை நீங்க பயன்படுத்திக்கணும்னு சொல்றேன்.
ஆமாம், கண்டிப்பாக பயன்படுத்துவோமா. ஏன்னா நம்மளோட நோக்கம் எதுனா குரு தான் நமக்கு எல்லாம் முக்கியம். நாம் யாரும் முக்கியம் கிடையாது. ஏன்னா நம்ம காலத்துக்கு அப்புறமும் இதே மாதிரி ஒரு கூட்டம் வரும், நாமெல்லாம் போயிடுவோம். நம்ம காலத்துக்கு அப்புறம் இதே மாதிரி அவர் பெருமை பேசுறதுக்கான எல்லா சூழ்நிலையும் அமையும். அப்போ இப்போ நாம் வேலை என்ன அப்படின்னா, அவரோட பெருமையை, அவரோட ஞானத்தை இந்த உலகத்துக்கு நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எடுத்துன்னு போகணும். அவருக்கு படிப்பு இல்லை, அவருக்கு பணம் இல்லை, அவருக்கு ஆள் பலம் இல்லை, எதுவும் இல்லாத ஒருத்தர் இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கியிருக்காருன்னா இவ்வளோ பேர் சேர்ந்துருக்கிறோம். இங்கே நான் ஒருத்தன் இல்லை, என் கூட நீங்களும் இருக்கிறீங்க, உங்கள் கூட நானும் இருக்கிறோம். அப்போ நாம் என்ன பண்ணோம்? இன்னும் ஒரு படி முன்னே போய் நிற்கணும். நீங்கள் என்ன பண்ணோம்? வார்த்தைக்கு வார்த்தை குருநாதரை பற்றி பேசணும், நாலு பேருக்கு சொல்லணும், அவரோட பெருமையை பேசணும். இது பேச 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 அதுவே மந்திரமாகி அது ஒரு சக்தி கிடைக்கும். புரியுதுங்களா? இது ஒரு ஆள் செய்கிற விஷயம் இல்லை, நம்ம ஒவ்வொருத்தரோட கடமை. இதை மறக்கவே கூடாது. நம்ம முக்தி ஆயிருமோ இல்லையோ, நம்ம போகிற நாள் வரைக்கும் நம்ம குருநாதரோட பெருமையை மறக்கவே கூடாது. அதை எங்கேயும் விட்டும் கொடுக்கக்கூடாது. விட்டு கொடுத்தா அவன் அன்றைக்கே சத்தவன், அவன் இன்னொரு நாளைக்கு சாகணும்னு கிடையாது. குருநாதரை எப்போ கைவிட்டானோ அவன் ஆல்ரெடி செத்தே போயிட்டான். ஏன்னா அவனுக்கு இன்னொரு பிறவி ரெடி ஆகி போச்சு. குருநாதரை மறக்காதவனுக்கு இன்னொரு கூட இறைவன் தயார் பண்ண மாட்டான். கடைசி நாள் வரைக்கும் பார்ப்பான், சரி இப்போ அது வந்துடுவானா, இப்போ அது வந்துடுவானான்னு. புரியுதுங்களா? ஏன்னா ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தார். அவர் பேர் வந்து ஞான சம்பந்தம்னு நினைக்கிறேன். அவரோட வாழ்நாள் லட்சியம் ஃபுல்லாக என்னன்னா, அவருக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து அவர் மெத்த படித்தவர். அவருக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து திருவாசகம், திருமந்திரம் இதே தான் பண்ணுவார். எங்கே போனாலும் எதை காதாலோச்சனை பண்ணாலும் இதே தான் பேசுவார். சிவனை பற்றி தான் பேசுவார், திருவாசகம் பற்றி பேசுவார், திருமந்திரம் இருக்கிற இது வரைக்கும் வெளி உலகத்துக்கு தெரியாத விஷயங்களெல்லாம் அவர் கொண்டு வந்து மக்களுக்கு போகணும், இறைவனை பற்றி தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும்னு பாடுபட்ட ஒருத்தர். ஆனால் இப்படியெல்லாம் பாடுபட்டக்கூடிய ஒருத்தர் திடீர்னு ஒரு நாள் வயசான காலத்தில் கை கால் விழுந்துச்சு.
வரலாமா? சிவனை பற்றியே வாழ்நாள் ஃபுல்லாக பேசின ஒருத்தருக்கு கை கால் விழுந்து போச்சு, முடமாயி படுத்த படுக்கை ஆகிட்டார். அப்போ அவர் புள்ள வராரு, அவருக்கு எவ்வளோ வேதனையாக இருக்கும் பாரு. ஏதோ ஒரு குடியார அப்பன்னு கை கால் போனால் கூட குச்சி குச்சி போயிட்டான்ப்பான்னு சொல்லலாம். இவர் காலம் ஃபுல்லாக சிவனை தவிர வேற ஒன்றுமே சொன்னதில்லை. அவருக்கு இப்படி ஒரு நிலைமை வரலாமான்னு அப்பாவோட புள்ளைக்கு வேதனை. இவர் எங்கே எங்கேயோ கூட்டம் போகிறாரு. அப்போ ஜிஹெச்சில் ஒருத்தர் இருந்தார், அவர் ஒரு டாக்டரு. அவர் என்ன பண்ணுவார்னா, தனியாக ரூமில் கூப்பிட்டு என்ன நோயெல்லாம் கேட்க மாட்டார். ஓபி சீட்டு போகிறவங்க நிற்கிறாங்க பாருங்க, அப்படியே கை கட்டின்னு வருவாராம். ஆ நீ ஏன் இங்கே வந்து நிற்கிற? அது ரெண்டு நாள் சரியாக போடும், கிளம்பு. யார்? டாக்டரு. ரெண்டு நாள் சரியாக போடும், இதை சாப்பிட்டு போ அப்படின்றவாரு. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் பார்க்கும்போதே வைத்தியம் பண்ணுவார். ஒரு சிலருக்கு மட்டும்தான் சரி நெல் அப்புறம் வைத்தியம் பண்ணி மாத்திரலாம் வாங்கி போகணும்னு சொல்லுவார். பார்க்கும்போதே ஒருத்தர் சொல்கிறாருன்னா அவர் எப்படியாப்பட்ட ஆளாக இருக்குவார். அவர்கிட்ட தேடி கண்டுபிடிச்சின்னு போய் இவர் போய் நிற்கிறாரு. இந்த மாதிரி அப்பாவுக்கு ஆயிடுச்சு. அப்பா யார்? திருவாசகமும் திருப்புகழையும் பாடி பாடி போனவர் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சுப்பா அப்படின்றாரு. அப்போ அவர் சொன்ன ஒரு வார்த்தை, கவலைப்படாத, இன்னும் ஒரு மாதம் தான் உங்கள் அப்பாவுக்கு டைம், அந்த ஒரு மாதத்தில் முடிஞ்சிடும், இதுக்கு வைத்தியம் இல்லை, அவருக்கு மரணம் நிச்சயம் அப்படின்றாரு. வைத்தியம் பண்ணாத, கூட்டும் போ, அவர் என்ன கோலத்தில் இருந்தாரோ அந்த கோலத்துல வை, மற்றதெல்லாம் அவர் பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. அப்போ அவர் வந்தவர் அவங்க அப்பா ஒன்றும் பண்ண முடியாது சொல்லிட்டாரு. சொன்னவர் சாதாரண ஆள் இல்லைன்றது இவருக்கும் தெரியும். சரி பண்ணுவோம், ஒரு மாதம் பார்ப்போம் அப்படின்னு என்ன பண்ணுறாரு, ஒரு மாதம் எடுத்துன்னு போய் படுக்கையில் போட்டார். கடைசி நாள் வர வரைக்கும் அவர் அந்த படுக்கை விட்டு எழுந்துக்கவே இல்லை. ஆனால் இவர் வெளியே இருக்கிறாரு. கடைசி நாள் இவர் என்ன டாக்டர் சொன்னாரோ அந்த கடைசி நாள் வருது. திடீர்னு மணி சத்தம். இது வரைக்கும் அவங்க அப்பா குரல் திடீர்னு கேட்குது, வராத ஒரு குரல். அதே திருவாசகம் படிக்கிறாரு, அதே திருமந்திரம் படிக்கிறாரு. எப்பா அந்த நாள் வரைக்கும் கை கால் விழுந்து இந்த ஒருத்தர் கடைசி நாளில் அவருக்கு எங்கேருந்து அந்த சக்தி வந்து தெரியாமல் படித்து முடிச்சுட்டு அங்கேயே உட்காந்து வந்துடுறாரு. அவர் எழுந்து போயிருக்காரு. அவர் பூஜை ரூமுக்குள்ள அவரே போய் திருவாசகம் படிச்சுட்டு அந்த கோலத்திலேயே அவர் கதையை முடிச்சிட்டார். இந்த சக்தி எங்கேருந்து வந்தது? யாரை நினைச்சானோ அவன் கைவிட மாட்டான். இது வந்தது நாம செஞ்ச வினையா இருந்தாலும் கடைசி நாளில் கைவிட மாட்டான்றதுக்கு சாட்சி அவர் அன்னைக்கு இருந்தார். நமக்கும் அப்படி ஒரு நாள் வரும். நம்ம போதாத காலம் வந்து போகிற சூழ்நிலை வந்தாலும் அவர் வந்து அதை நல்லபடியாக நிறைவேற்றி கொடுப்பார். புரியுதுங்களா? இதை நாம் எல்லாரும் உணர்ந்தால் நமக்கும் அப்படி ஒரு நிலை வரும்.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.